வந்தே மாதரம். பிரதமர் வாஜ்பாய்க்கு ஜெயலலிதா எச்சரிக்கை. காலதாமதம் காலதாமதம் செய்தால் விளைவுகள் விபரீதமாக போய்விடும். இது மக்கள் செய்திங்கிற பத்திரிகை, பி மாரியப்பன் என்ன என்னோட நண்பர் நடத்த பத்திரிக்கை. எதற்காக எச்சரிக்கை விடுறாங்கன்னா, உச்சநீதிமன்ற ஆணை ஆணையை நிறைவேற்றுவதில் பிரதமர் வாஜ்பாய் மேலும் காலதாமதம் செய்வது உகந்ததல்ல. இது தன்னிச்சையாக பெருந்தன்மை தன்னிச்சையாக பெருந்தன்மையோடு பிரதமர் எடுக்கக்கூடிய முடிவு அல்ல. இது உச்சநீதிமன்றத்தின் ஆணை. ஆணையை நிறைவேற்ற என்னை நிறைவேற்ற மத்திய அரசு கடமைப்பட்டிருக்கிறது. அதனை நிறைவேற்றுவதில் காலதாமதம் தாழ்த்த தாழ்த்தக்கூடாது, காலம் தாழ்த்தக்கூடாது. இல்லையெனில் விளைவுகள் விபரீதமாக போய்விடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஜெயலலிதா மேடம் பயங்கரமாக ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த காலத்தில் வாஜ்பாயை போட்டு ஆட்டி படைச்சாங்க. அந்த காலத்து ஆளுங்கெல்லாம் தெரியும், தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஒம்பதுலாம் வாஜ்பாய் என்ன பாடுபட்டார்னு. ஐயோ பாவம். அதனால தான் பாஜகக்காரங்க பழி வாங்குறதுக்காக எழுபத்தஞ்சி நாள் அப்போலோ ஆஸ்பத்திரி பக்கமே போகாமல் இருந்தாங்க போல தெரியுது. வந்த ஒருத்தர் பிச்சை வாங்கிட்டு போயிட்டார். ரைட், ஜெய்ஹிந்த்.